ரஜினி சார் கதை கேட்கறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா செகண்ட் தான் அவர் கதை கேட்பார். ஃபர்ஸ்ட் கதை கேட்கறதே சௌந்தர்யா தான் கேட்பார். ஆனால் புதியவர்கள்ட்ட நிறைய டேலண்ட்ஸ் இருக்குது. ஹீரோக்களை உருவாக்கணும், இயக்கங்களை உருவாக்கணும். அந்த மனசு சௌந்தர்யா அவர்களுக்கு இருக்கிறத உண்மையிலே இதை பாராட்டத்தக்கணும். கதை வந்து சுமாராக இருக்கு, டைவர்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், ரஜினி சாருடைய ஃபேஸ் மாறும், அவர் டாப்பிக்கை மாற்றிடுவார். ஃபர்ஸ்ட் படமே டான் நூறு கோடி ரூபா கொடுத்தார். ரெண்டாவது படம் பண்ணவே இல்லை, மூணு நாலு வருஷம் வெயிட்டிங் எஸ்கேக்காக. பட் இந்த கதைக்களம் ரெண்டாவது படம் ரஜினி சார் படம் பண்ணுறது வந்து மிகப்பெரிய கிஃப்ட். அது ஐந்து படங்கள் இப்போ கிட்டத்தட்ட இந்த லைனப்பில் இருக்கு சார் அவர், எனக்கு தெரிந்த வரைக்குமே.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தயாரிப்பாளராக மீண்டும் களம் இறங்கியிருக்காங்க. ஏறக்குறைய பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் படம் பண்றாங்க.
ஆமாம்,
அந்த வித் லவ் அந்த படம், அந்த அளவுக்கு அந்த கதையில என்ன சார் ஸ்டஃப் இருக்கு?
இல்லை ஏன்னா அவங்களுக்கு வந்து கதையை ரொம்ப இம்பேக்ட் தேவை. இப்போது கோவா அவங்க கேட்கும்போது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஜாலியாக அந்த கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கிற அளவுக்கு இருக்கிறதுனால தான் உடனடியாக அந்த கதையை ஓகே பண்ணிட்டு படம் பண்ணாங்க. படம் எந்த அளவுக்கு நீங்கள் சூப்பர் ஹிட் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். பட் அதற்கு பிறகு ஒரு லாங் டியூரேஷன் தான், கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு வருடங்கள் ஆயிடுச்சு. அதற்கு பிறகு தான் வித் லவ் இப்போ பண்ணியிருக்காங்க. பட் அது காரணம் என்னென்னா அவங்களுடைய அப்பாவோட இந்த உடல்நிலை அதெல்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்பட்டாங்க. ரெண்டாவது வந்து இந்த ரஜினி சார் கதை கேட்கறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா செகண்ட் தான் அவர் கதை கேட்பார். ஃபர்ஸ்ட்டு கதை கேட்கறதே சௌந்தர்யா தான் கேட்பாங்க. ஐஸ்வர்யா கூட உள்ள வர மாட்டாங்க அதுக்குள்ள. இவர்கள் கதை கேட்டு அந்த கதையை அப்பா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி அதற்கு பிறகு ஒரு டைம் எடுத்து பண்ணும்போது அப்பா கூட இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அவர் இடம் ஒரு படம் கோச்சடையான அப்பா வச்சு பண்ணியிருக்காங்கன்றது வேற ஒரு பக்கம். பட் இந்த கதை பிரமாதமாக இருக்குன்னாங்க. எனக்கு தெரிந்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் லவ் காலேஜ் லவ்னு ஒன்று இருக்குது. அது எப்போ டச் பண்ணாலுமே எவர் கிரீன் உங்களுக்கு ஆடியன்ஸ் ரொம்ப கொண்டாடுவான். நீ பிரதீப் ரங்கநாதன் நின்னது காரணமே அந்த மேட்டர் கையில் எடுத்து தான் உங்களுக்கு. இப்போ இதுக்கு வந்து பிரதீப் ரங்கநாதன் தான் டாப்பில் இப்போ இருக்கார் உங்களுக்கு. அடுத்து ரஜினி ஸ்டைல் பண்ணுறாரு, தனுஷ் மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு. அவருக்கு வில்லனாக இப்போ அபி அபிஷன் விஜித் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். வில்லன்னா என்ன, காம்படிஷனில்.
காம்படிஷன்.
ஸோ இப்போ அவருக்கு அவருக்கு தான் போட்டியாக இருக்குது. இப்போ இந்த கிட்ஸை நீ லாக் பண்ணிட்டு பிஆர் நான் இப்போ நான் கொண்டு வரேன் மாதிரி தானே ஒரு கதைக்களத்தை பண்ணியிருக்காங்க. பட் இந்த களமே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிந்த வரைக்குமே பிரேமம்னு ஒரு படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மலையாளத்தில் சாய் பல்லவி அவர்கள் பண்ணது, Nivin Pauly, super duper box office hit, எல்லா லாங்குவேஜிலுமே ஹிட் அந்த படம். ஸோ அந்த படம் வரையும் திரிஷா விஜய் சேதுபதி பண்ண நைன்டி சிக்ஸ் படம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு களம் ஒன்று இருந்துச்சு. ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம மீட் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த சந்திப்பு. கிட்டத்தட்ட இந்த ரெண்டு படங்கள் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றுச்சு. அதையும் தாண்டி இந்த வித் லவ் படம் மிகப்பெரிய அளவில் பேசப்படும். அப்படி ஒரு கதைக்களம் ஸ்கூலில் நடக்கிற மேட்டராக இருந்தாலும் அப்படியே அந்த அபிக்கு வந்து மாற்றிருக்கா. அப்படி இப்போ நீங்கள் தனுஷ்க்கு எந்த கெட்டப் போட்டாலுமே அந்த கெட்டப்பை உள்ளே வந்து போயிடுவார். உங்களுக்கு மீஸ் எடுத்து தாடி எடுத்துட்டு ஒரு ஆஃப் கை சட்டை போட்டு பண்ணோம்னா ஸ்கூல் பையன் மாதிரி டென்த் ஸ்டூடெண்ட் மாதிரி போயிடுறாரு.
அதே ஒரு தாடி வச்சு ஒரு டான்னா டான் மாதிரி மாறிடுறாரு, ஒரு ரவுடி மாதிரினா ரவுடி மாதிரி, அந்த மாதிரி ஒரு கெட்டப்பில் வந்து அதுக்கு அடுத்து பார்த்தா நம்ம பிரதீப் ரங்கநாதன் கொஞ்சம் இருந்தார். இப்போ அவரு காம்படிஷனாக அபிஷன் வந்திருக்காரு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த படம் பார்த்தவர்கள் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது படம், ரொம்ப எக்ஸலண்ட் மூவின்ற இந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்காங்க. இப்போ ஆறாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. இந்த கதைக்களம் சௌந்தர்யா அவர்களுக்கு பிடிச்சு போகாதான் இதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு புதிய ஹீரோவை வந்து உருவாக்கியிருக்காங்க. இப்போ இந்த ஹீரோ இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பிறகு பாருங்க, ஒரு டாப் லெவலில் அபி இருப்பார். தனுஷ் இன்னைக்கு இருக்கிற மாதிரி அபி ஒரு ஒரு ரேஞ்சில் போய் உட்காருவார் தான் நினைக்கிறேன். பட் டோட்டல் ஓவராலாக அந்த படம் பிரமாதமாக வந்திருக்கிறதா ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க.
இன்னொன்று என்னன்னா சார், ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹீரோவோட மார்க்கெட்டை வச்சு தான் வந்து அடுத்தடுத்த படங்கள் அமையும், நல்ல பெரிய ஸ்டாரை வச்சு தான் படம் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
எஸ்
ஆனா இப்போ உள்ள நிறைய ப்ரொடியூசர் அறிமுக இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, அறிமுக நடிகருக்கு பெரிய பட்ஜெட்ல படத்தை பண்றாங்க. இப்போ சௌந்தர்யா ரஜினிகாந்த் மாதிரியான ஒரு அவங்க படம் ரிலீஸ் பண்ணாலே வந்து அதுக்கு ப்ரொமோஷன் தேவையில்லை, ரஜினியோட பொண்ணு அதனால படம் வந்து இப்போ போய் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குங்கிற பொழுது முதல் படம் அவர் வந்து இயக்கியிருக்காரு, ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்காரு.
எஸ்
ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு செலவுல இவ்வளோ பெரிய ஒரு ஹீரோங்கிற மெட்டீரியலை லான்ச் பண்றதுக்கு எங்கேருந்து சார் தைரியம் வருது?
அந்த தில்லு தாங்க வேணும் ஒரு தயாரிப்பாளருக்கு. அவர்கிட்ட திறமையை பார்க்குறாங்க. டூரிஸ்ட் ஃபேமிலி எல்லா மக்கள்கிட்டையும் ரீச் ஆன படம் உங்களுக்கு. அதில் ஒரு மெயின் ரோல் எடுத்து பண்ணியிருப்பார் உங்களுக்கு. அப்படியே ஸ்க்ரீனில் அள வைப்பார் அபிஷேக். வெறும் ஏழு கோடி தயாரிக்கப்பட்ட படங்க, தொண்ணூறு கோடி ரூபா லாபங்க அந்த படம். அது வரலாற்று சாதனைன்னு சொல்லாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் புதுமுக இயக்குனருக்கு இப்படி ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்ட ஒரு மக்கள் கொடுக்குறாங்க, சாதாரண விஷயம் கிடையாது உங்களுக்கு அதை. பட் இதெல்லாம் பார்க்குறாங்க. அப்போ இவருடைய திறமைகள் நிறையா இருக்கு. இந்த படத்தில் அபிஷன் விஜித் வந்து ஹீரோவாக தான் பண்ணியிருக்காரு. டைரக்டர் வந்து அவருடைய கோ டைரக்டர் மதன் பண்ணியிருக்காரு, பிரமாதம் பண்ணியிருக்கான்றாங்க. இதுல இன்னொன்று சொல்றேன், இந்த படத்துல வித்துல உள்ள மதன் டைரக்டரா பண்ணியிருக்காங்க. மதனுடைய கோ டைரக்டர் தினேஷ்னு ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அவங்களுக்கு அடுத்த படம் வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டாங்க சௌந்தர்யா அவர்கள். கதையை மட்டும் ரெடி பண்ணிக்க தினேஷ், இந்த கதையை சொல்லு, படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு நான் படம் பண்ணிட்டு இருக்கேன். இது எப்படி பார்க்குறீங்க? நல்லா புதியவர்கள்ட்ட நிறைய டேலண்ட்ஸ் இருக்கு. ஹீரோக்களை உருவாக்கணும், இயக்கங்களை உருவாக்கணும். அந்த மனசு சௌந்தர்யா அவர்களுக்கு இருக்கிறத உண்மையிலே இதை பாராட்டத்தக்கணும். எந்த தயாரிப்பாளருக்கு இல்லை, நீ ரெண்டு படம் பண்ணிட்டு வா பாப்பா, மூணு படம் பண்ணிட்டு வா, நடிச்சுட்டு வா பாப்பாங்கிறாங்க. ஸோ இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு படம் எத்தனை பேரை வந்து இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் உருவாக்கியிருக்கு பாருங்க. டைரக்டரை ஹீரோ ஆக்கிருச்சு, கோ டைரக்டர் டைரக்டர் ஆக்கியாச்சு, இன்னொரு கோ டைரக்டர் டைரக்டர் ஆக்க போகிறாங்க. இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. அப்போது இந்த இந்த புதிய முயற்சி வந்து உண்மையிலேயே பாராட்டலாம் சௌந்தர்யா அவர்கள்.
இப்போ நீங்க இதை சொல்லும் பொழுதுதான் தெரியும், இந்த ஒரு கட்ஸ் தான் thalaivar one seventy த்ரீல சிபி சக்கரவர்த்தியை உள்ள கொண்டு வர வச்சதா.
எஸ், டெஃபினெட்லி டெஃபினெட்லி. ஏன்னா கதை கேட்கறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு, சௌந்தர்யா அவர்களுக்கு. சிபி ஒரு கதை இருக்கு, இன்னும் ரஜினி சார் வந்து கதையே கமிட் பண்ணலை ஒன் செவன்ட்டி த்ரீக்குன்ற அந்த கேப் இருக்கும்போது இவர் உள்ளே வர்றாரு. சௌந்தர்யா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் மட்டும் கொடுங்க மேடம், நீங்கள் போதும், கதை சொல்கிறேன், பிடிச்சிருந்தா சார்ட்ட சொல்லுங்க. நான் த்ரீ ஹவர்ஸ் அப்படி ஃபைவ் ஹவர்ஸாக மாறுது சௌந்தர்யா அவர்களுக்கு. கதை கேட்டு மிரண்டு போகிறாங்க.
வித்லவ்ல கூட ப்ரொமோஷனில் சொல்கிறாங்க, சிபி thalaivar one seventy three ரொம்ப முக்கியம் சிபி பார்த்துக்கன்ற ஒரு வேடை வேற சொல்கிறாங்க. அப்போ அந்த கதை பிடிச்சு போய் ரஜினி சார்கிட்ட சொல்கிறாங்க. ரஜினி சார் உட்காந்து கதை கேட்குறாரு. ரஜினி சாரோட இந்த ஃபேஸ் ரியாக்ஷனே பார்த்தீங்கன்னா, அப்போ சௌந்தர்யா அவர்களை வந்து சிபிகிட்ட வந்து அவர் கதை சொல்கிற விதத்தை கேட்கல, அவங்க பார்க்கல, ரஜினி சாரோட ஃபேஸை மட்டும் பார்க்குறாங்களாம். ஒரு கதை வந்து சுமாராக இருக்கு, டைவர்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், ரஜினி சாருடைய ஃபேஸ் மாறும், அவர் டாப்பிக்கை மாற்றிடுவார். ஆனால் இங்கே எதுவுமே கேட்காம ஒரு அவ்வளோ ஃபைவ் ஹவர்ஸ்க்கு மேலே உட்காந்து கதை ஃபுல்லாக கேட்டிருக்காரு. அப்போ தான் சௌந்தர்யா தெரியுது, இது சக்ஸஸ் ஃபார்முலா முடிஞ்சு, சிபி லாக் பண்ணியாச்சு. ரஜினி சார் உடனே ஓகே சொல்கிறார்.
சக்கரவர்த்தி அவர்கள் இந்த வித் லவ் படத்தோட அந்த ப்ரெஸ் மீட்ல வந்து பேசியிருந்தாரு, இவனுக்கெல்லாம் ரஜினி படமா அப்படின்னு, அதெல்லாம் வாயில் அடிக்கிற மாதிரி நான் உங்களுக்கு வந்து ஒரு படம் பண்ணி காட்டுவேன், பக்காவான ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னரான ஒரு படமா இருக்குன்னு சொல்றாரு.
எஸ்,
இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த புது களம் ஏற்கனவே வீடியோவில் நான் பேசியிருக்கேன் வேற. கதை வந்து புதுமையான ஒரு கதை. நீங்கள் அந்த முந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கதையை கேட்டு தான் சௌந்தர்யா டோட்டல் ஆஃப் ஆனது. ரஜினி சார் டோட்டல் அப்படியே லாக், சிபி உடனே லாக் பண்ணாங்க. இனிமேல் டைம் எடுத்துக்க வேணாம்னு சொல்லி தான் கமல் டைம் மகேந்திரன் சொல்லி உடனே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தார் சிபி சக்கரவர்த்தி. சிபி சார் சொல்லும் போது கூட, ஏண்டா இந்த சிபிக்கு ரெண்டாவது படம் இவ்வளோ பெரிய வாய்ப்பா, ரஜினி சார் வச்சு இயக்கிடுவானா அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. பட் அவர்களுக்கு ஒரே பதிலடி, சிறப்பான ஒரு படத்தை நான் தருவேன், படம் பார்த்துட்டு வெளில போகும்போது எல்லா பேரும் அப்போ சிபி நல்லா பண்ணியிருக்காண்டா அவன் ரஜினி சாரை வச்சு அப்படிங்கிற அந்த பேர் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறார். இந்த கான்ஃபிடென்ட் ஒரு இயக்குனருக்கு வரணுங்க. முதல்ல ஃபஸ்ட்டு படமே டான் நூறு கோடி ரூபா கொடுத்தார். ரெண்டாவது படம் பண்ணவே இல்லை, மூணு நாலு வருஷம் வெயிட்டிங் எஸ்கேக்காக. பட் இந்த கதைக்களம் ரெண்டாவது படம் ரஜினி சார் படம் பண்ணுறது வந்து மிகப்பெரிய கிஃப்ட். அது அட்லிக்கு அந்த வாய்ப்பு போகலைங்க. வெயிட் பண்ணி அது இப்போ சமயத்தில் வந்து ரஜினி சார் வீட்டில் போய் பார்த்து வந்தார் அட்லி. அவர் ஒரு படம் வெயிட் பண்ணுறாரு, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார்ன்ட்டு. கதையும் ரெடி, அட்லிக்கு ஒரு வாய்ப்பு ரஜினி சார் தர்றாரு. அதுக்கு முன்னாடி அவர் சிஷிய பிள்ளை சிபி சக்கரவர்த்தி கொடுத்துருக்காரு. இந்த ஒன் செவன்ட்டி த்ரீ படம் கதைக்களம் பிரமாதமாக இருக்குங்க. வித்தியாசமான ரஜினி நீங்கள் பார்க்கலாம். அப்படி ஒரு அமைப்பு. சிபி சக்கரவர்த்தி ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டில் கண்டிப்பாக அந்த ரஜினி சாருக்கு ஒரு பெரிய பிரேக் தருவார் நான் நம்புகிறேன்.
ஓகே சார், இப்போ வந்து சிபி சக்கரவர்த்தி ரெண்டு படம் பண்ணோம், ரெண்டாவது படம் ரஜினி படம் அப்படிங்கிற போது இளம் இயக்குநர்களோட தொடர்ச்சியா ரஜினி அவர்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
எஸ்,
காரணம் என்ன சார்?
இல்லை அன்றையிலேருந்தே பண்ணுறாருங்க அவர், இப்போன்னு கிடையாது உங்களுக்கு. அப்பையிலேருந்தே ஒரு புது படம் பா பார்த்துட்டாருன்னா உடனே கூப்பிடுவார், கதை நல்லா இருக்கு, நீங்கள் படம் நல்லா இருக்கு, நம்ம ஒரு கதையை உருவாக்குங்க பார். அப்படி அப்படி வாய்ப்பு கொடுத்த இயக்குநர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆரி உதயகுமார் சின்ன கவுண்டர் பார்த்தா எஜமான் கொடுத்தாரு. கே எஸ் ரவிக்குமார் சரத்குமார் படத்தை பார்த்துட்டு தான், ஸோ நாட்டாமையை பார்த்துட்டு தான் உடனே கே எஸ் ரவிக்குமார் வாய்ப்பு கொடுத்தாரு. அடுத்த படம் எனக்கு பண்ணு கே எஸ் ரவிக்குமார்னு சொல்லி.
வரிசையாக கொடுத்துட்டு இருக்காரு. அது அது இன்றைக்கும் தொடருது அவருக்கு. இப்போ இளம் இளம் இயக்குனரோட போனாதான் இன்னைக்கு இருக்கிற அந்த கிட்ஸோட உள்ள போக முடியுங்கிறது ரஜினி சாரோட தாட். அதுதான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் இருக்கார் அவரு. அந்த பல்ஸ் அவர்கிட்ட இருக்கும். இந்த காலத்துக்கு இந்த நேரத்துக்கு இவரோட சேர்ந்தா அந்த படம் சிறப்பாக இருக்கும்னு சொல்லி அப்படிதான் சிபி சக்கரவர்த்தி லாக் பண்ணியிருக்காரு. வித்தியாசமான படம் பார்ப்பாங்க.
சார், இன்னும் ரஜினி சார் எத்தனை படம் தான் சார் பண்ண போறாங்க?
எனக்கு தெரிந்த வரைக்கும் ஒரு ஐந்து படங்கள் இப்போ கிட்டத்தட்ட இந்த லைனப்பில் இருக்கு சார் அவரு. எனக்கு தெரிந்த வரைக்குமே அவருடைய ஐடியா நூற்றி எழுபத்தி ஐந்தாவது படம் முடிச்சுட்டு அதோட போதும் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு முடிவெடுக்க போகிறதா ஒரு தகவல் வருது. இது ரசிகர்களுக்கு பேரதிர்ச்சி. கேள்விப்பட்டது எனக்கே அதிர்ச்சியாக தான் இருந்தது. தயவுசெய்து அந்த முடிவை மாற்றிக்கொள்ளணும் ரஜினி அவர்கள். நீங்கள் படம் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் படம் பண்ணுறதை பார்க்குறதுக்கு கூட மக்களும் ரசிகர்களும் எல்லா பேரும் இருக்காங்க. அவர் என்றுமே ஒரு சூப்பர் ஸ்டாராக ஒரு சிரஞ்சீவியாக தான் இருப்பாருங்கிறது இந்த இடத்துல சொல்லிக்க நான் விரும்புகிறேன் சார். அது அவருக்கு ஒரு முற்றுப்புள்ளி எண்டு கார்டே கிடையாதுங்க.
ஓகே
எண்டு கார்டுனா அவருக்கு அவரே போட்டுக்கிட்டாதான் படம் போதுன்னு. அதை மக்களும் ரசிகர்களும் ஒத்துக்க மாட்டாங்க. அந்த முடிவை தயவுசெய்து ரஜினி சார் மாற்றிக்கணும். எனக்கு தெரிஞ்ச லைனப்பில் ஒரு அஞ்சு படம் இருக்குது சார். அதனால தான் வைரமுத்து அவர்கள் கூட சமீபத்தில் சந்திச்சுட்டு கிட்டத்தட்ட நாலஞ்சு படங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் இரண்டு வருடங்களுக்கு ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ட்ரீட் இருக்குன்னு வைரமுத்து சொன்னார். ரஜினி சார் என்கிட்ட சொன்னதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ இரண்டு வருடங்களாலே அங்கே ஒரு மூணு மூன்று நான்கு படங்கள் இருக்கு. ஐந்து படங்கள் லிஸ்ட்ல இருக்கிறதா எனக்கு ஒரு தகவல்.
ஓகே சார், நிறைய தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.